தாமரை, தாமரை, உள்ள என்னம்மா பண்றீங்க? வாமா கொஞ்சம். தாமரை.
ஆ ஆ, யாரு? இதோ வர வர இருங்க. ஆ சொல்லுங்க கண்மணி அக்கா, என்ன இந்த பக்கம் வந்துட்டுக்கிறீங்க? வாங்க வந்து உட்காருங்க, வாங்க வாங்க. உங்ககிட்ட பேசதாமா நாங்க வந்தோம், நீங்க வா கொஞ்சம். என்கிட்ட பேச போறீங்களா? இந்த வரேன், சொல்லுங்கக்கா.
என் மருமகளும் உன் பொண்ணும் நல்லா தானே பேசுவாங்க.
ஆமாக்கா, தெரிஞ்ச கதை தானே, என்ன சொல்லுங்க?
அந்த கூத்தை ஏன் கேக்குற? இவளுங்க ரெண்டு பேரும் அவங்க சண்டை போட்டுக்கிறாளுங்க, முடி புடிச்சு ஈத்துக்கின்னு கீழ ஒட்டி மேல ஒட்டி பத்துக்கின்னு உருள்றாளுங்க. என்ன அப்படின்னு போய் கேட்டா, ஆ உடு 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 அப்படின்றாளுங்க. ஒண்ணுமே புரியல எனக்கு. அப்புறம் என்னடானா, ஆ கைய புடி கைய புடி கைய புடின்றாளுங்க. என்னம்மா இதெல்லாம்?
கைய புரி கைய புரின்றாளுங்களா? ஏன்க்கா வளையல் கடையில தான் இருந்தாளுங்களா? வளையல் போறதுக்கு அப்படி சொன்னாளுங்களா?
சரிதான் சரிதான், அம்மாக்கு மேல பொண்ணு, பொண்ணுக்கு மேல அம்மா பொழுகுதே. ஏன் தாமரை சண்டை போட்டுனுக்குறாங்கன்ற அதை கேட்காத நான் வளையல் கலக்குறாளா பொட்டு கலக்குறாளான்னு கேக்குறேன் நீ.
ஏன்க்கா அவளுங்க ரெண்டு பேரும் சண்டையே போட மாட்டாளுங்க, என்ன ஏதுன்னு தெரியலையே, நீங்க தான் வந்து சொல்றீங்க இப்படி. நான் வரட்டும், அவ கேக்குறேன் நானே. கேக்குறதோட நிறுத்தாதம்மா நீ, அவ உடம்புல கொஞ்சம் கூட பயம் இல்லை பொழுகுது, நாலு போடு போடு, நீ அடங்க மாட்டுக்கிறாமா. ஆ சரிக்கா சரிக்கா, வரட்டும், நான் கேட்குறேன், இன்னைக்கு இருக்கா அவளுக்கு.
சரி தாமரை, தீபாவளிக்கு எதனா பலகாரம் எதனா செய்வியா?
ஆமாக்கா, வருஷம் வருஷம் செய்யுது தானே, செய்வேன். இனிமே தான் போய் கடைக்கு போயிட்டு எல்லாம் வாங்கின்னு வரணும் பொருள்லாம், இனிமே செய்வேன்க்கா.
சரி, நீ போனா என்னையும் கூப்பிட்டு நானும் வரேன். வீட்டுக்கு தேவை வந்து நானும் தான் வாங்கணும். அக்கா வேற தீபாவளி வரைக்கும் இருக்கிறேன், அப்புறம் தான் ஊருக்கு போறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் சரி கடைக்கெல்லாம் போகணும், அக்கா இருக்கும்போது எல்லாம் போய் வாங்கின்னு வந்து செய்யணும்.
ஆ சரிக்கா, போகலாம்க்கா கண்டிப்பா. எப்படி எங்கள் வீட்டுக்காரருக்கு இன்னும் சம்பள காசு இன்னும் கொடுக்கல, வந்த பிறகு தான் வந்து போவேன் நான். கண்டிப்பாக எப்படியும் ஒரு பத்து நாள் ஆகும்க்கா, போகும்போது சொல்கிறேன்.
ஆ சரி சரி சரி. அம்மா இன்னொரு கதை தெரியுமா உனக்கு? இங்க பக்கத்துல தண்ணி புடிச்சுக்கிறாளுங்க, குழா தண்ணி. அம்மா சும்மா சண்டை போடுறாளுங்க, நான் ரெண்டு குடம் நீ ரெண்டு குடம், நீ எக்ஸ்ட்ரா புடிச்சிட்ட நான் எக்ஸ்ட்ரா புடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிறாளுங்க.
ஐயே, அது தெரிஞ்ச கதை தானேக்கா, என்ன புதுசாக சொல்கிறீங்களே? பத்து நாளைக்கு ஒரு முறை தண்ணி விட்டா, ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி விடுவான், அப்போ இவங்கெல்லாம் பண்ணுறது தானே, கொஞ்சம் கூட பொறுமைன்றதே கிடையாது. ஆமாம்மா, என்ன இங்கே இப்படி தண்ணிக்கு இப்படி பண்ணுறாங்கல்ல, கொஞ்சமாச்சு கொஞ்சம் பொறுமையாக இருந்து பிடிச்சிக்கிட்டு போகிறதே கிடையாது. தண்ணி வந்தாலே சண்டை போட்டாலே ஐயோ தண்ணி தான் வருது பொழுகுது அப்படின்னு நம்மளே புரிஞ்சுக்கணும் பொழுகுது. இங்கே எல்லாரும் அந்த மாதிரி பண்ணுறது இல்லை. நானே ஏதோ வைஷ்ணவி அவங்க மாமியார் எல்லாம் தான் இருக்கிறோம், நாங்கள் பொறுமையாக பிடிச்சிட்டு வரலையா? ஒரு ரெண்டு மூணு குடும்பம் தான் அந்த மாதிரி பண்ணுறது தெருவில்.
சரி தாமரை, நான் போற வீட்டுக்கு நீ வரியா? கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசிட்டு போவேன்.
ஆமாம் ஆமாம், அந்த வைஷ்ணவியும் வந்து என்னன்னு கேளு, எதுக்கு நீ சண்டை போடுறேன்னு அவகிட்ட நீ ஒரு வார்த்தை கேட்டு வச்சாதான். சரிக்கா சரிக்கா, நீங்கள் போயினே இருங்க, நான் கொஞ்சம் சாமானுக்கு தேய்ச்சி போட்டு வரேன்க்கா.
ஆ சரி சரி சரி.
இவளை போய் நான் என்ன அத்தை கேட்குறது? ஏதானா கேட்டாலே கறி குழம்புல இருக்கு, உன் கதையை வேணா கிளம்பு கிளம்புன்னு சொல்லு அப்படின்றா. இப்போ மட்டும் நான் அந்த மாதிரி சொல்லியிருந்தேன், உங்க ரெண்டு பேரும் பத்திரக்கலையே மாட்டிருப்பாங்க. என்ன அத்தை சொல்றது நான்?